வணக்கம். எங்களிடம் முதல் தரமான சூப்பர் நேப்பியர் தீவனப்புல் விதைக்கரணைகள் கிடைக்கின்றன. சூப்பர் நேப்பியர் தீவனப்புல் சிறப்பு அம்சங்கள்: அதிக புரதச்சத்து கொண்டது, நீர் தேவை மிக மிக குறைவு, அதிக பால் கறவை தரக்கூடியது, உயர்ந்த விளைச்சல் வழங்கும், பால் மாடுகள் மற்றும் கறவை மாடுகளுக்கு மிகவும் உகந்தது. இந்த சூப்பர் நேப்பியர் புல் வழங்குவதால் பால் உற்பத்தி கணிசமாக அதிகரிக்கும். தேவையுள்ள விவசாயிகள் எங்களிடம் இருந்து விதைக்கரணைகள் வாங்கி பயிரிடலாம். தமிழ்நாடு முழுவதும் பார்சல் சர்வீஸ் மூலம் அனுப்பி வைக்கப்படும். போக்குவரத்து செலவு முற்றிலும் இலவசம். நமது பண்ணையில் நல்ல விளைச்சல் உள்ள தீவனப்புல் விதைக்கரணை கிடைக்கும். தேவைப்படுபவர் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். தொடர்பு எண் தொண்ணூறு நாற்பத்தேழு அறுபத்தி ரெண்டு எழுபது அறுபத்தி நாலு. நன்றி.